மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மாவட்டங்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தை நிர்வாக வசதிக்காக அமராவதி கோட்டம், கொங்கன் கோட்டம், அவுரங்காபாத் கோட்டம், நாக்பூர் கோட்டம், பூனே கோட்டம் மற்றும் நாசிக் கோட்டம் என ஆறு கோட்டங்களாகவும் முப்பத்தாறு மாவட்டங்களாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. அமராவதி கோட்டம் ஒன்று, அகோலா மாவட்டம் இரண்டு, அமராவதி மாவட்டம் மூன்று, புல்தானா மாவட்டம் நான்கு, வாசிம் மாவட்டம் ஐந்து, யவத்மால் மாவட்டம் கொங்கன் கோட்டம் ஆறு, மும்பை நகர மாவட்டம் ஏழு, மும்பை புறநகர மாவட்டம் எட்டு, பல்கார் மாவட்டம் ஒன்பது, ராய்கட் மாவட்டம் பத்து, ரத்னகிரி மாவட்டம் பதினொன்று, சிந்துதுர்க் மாவட்டம் பனிரெண்டு, தானே மாவட்டம் அவுரங்காபாத் கோட்டம் பதிமூன்று, அவுரங்காபாத் மாவட்டம் பதினான்கு, பீடு மாவட்டம் பதினைந்து, ஹிங்கோலி மாவட்டம் பதினாறு, ஜால்னா மாவட்டம் பதினேழு, லாத்தூர் மாவட்டம் பதினெட்டு, நாந்தேடு மாவட்டம் பத்தொன்பது, உஸ்மானாபாத் மாவட்டம் இருபது, பர்பனி மாவட்டம் நாக்பூர் கோட்டம் இருபத்தொன்று, பண்டாரா மாவட்டம் இருபத்தி ரெண்டு, சந்திரபூர் மாவட்டம் இருபத்தி மூன்று, கஜ்ரோலி மாவட்டம் இருபத்தி நான்கு, கோந்தியா மாவட்டம் இருபத்தைந்து, நாக்பூர் மாவட்டம் இருபத்தாறு, வர்தா மாவட்டம் நாசிக் கோட்டம் இருபத்தேழு, அகமது நகர் மாவட்டம் இருபத்தெட்டு, துலே மாவட்டம் இருபத்தொன்பது, ஜல்காவ் மாவட்டம் முப்பது, நந்தூர்பார் மாவட்டம் முப்பத்தொன்று, நாசிக் மாவட்டம் பூனே கோட்டம் முப்பத்தி ரெண்டு, கோலாப்பூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று, பூனே மாவட்டம் முப்பத்தி நான்கு, சாங்லி மாவட்டம் முப்பத்தைந்து, சாத்தாரா மாவட்டம் முப்பத்தாறு, சோலாப்பூர் மாவட்டம்.